வணக்கம். இன்றைக்கு வந்து பொருட்பாலில் அரசியலில் குற்றம் கடிதல் அந்த அதிகாரத்தில் வந்து ஏழாவது குறள், மிக முக்கியமான குறளும் கூட. செயற்பால செய்யாது இவரியான் செல்வம் உயர்பாலது அன்றிக் கெடும். செயற்பால செய்யாது இவரியான் செல்வம் உயர்பாலது அன்றிக் கெடும். இங்கே இவர் யான் அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப புதுசு. இவர் யான் அப்படின்னா செய்ய வேண்டிய விஷயத்துக்கு கூட செலவு பண்ணாமல் பணத்தை வந்து சேர்த்து வைக்கிற குணம், உலோபத்தனம் அப்படிம்பாங்க, கஞ்சத்தனம் அப்படின்னு தமிழில் வந்து நம்ம சொல்லுவோம். சரியா? இந்த குணம் வந்து சாதாரண மனிதர்களுக்கே வந்து தப்பு. ஏன்னா ஒரு பணம் சம்பாதிக்கிறதே வந்து அறம், பொருள், இன்பம் இந்த மூன்று விஷயங்களுக்கு செலவு பண்ணுறதுக்காக தான். அறம் வழியில் செலவு பண்ணோம்னா இம்மை மறுமை வீடு பேட்டு மூணுக்குமே அது உதவி பண்ணும். பொருள் சார்ந்து செலவு பண்ணோம்னா, அதாவது ஒரு பொருள் நம்மகிட்ட இருக்குது, கொஞ்சம் பணம் இருக்குது அப்படின்னா அந்த பொருளை வச்சு இன்னும் பொருள் வந்து சம்பாதிக்க பழகணும். அப்போ தான் வந்து அந்த பொருள் வந்து அடுத்தடுத்து செலவு பண்ணுறதுக்கு பொருள் நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அது ரொம்ப முக்கியம். இன்னொன்று, நல்ல விஷயங்களுக்கு தேவைப்படுற மனிதர்களுக்கு வந்து உதவி செய்யணும், தானம் தர்மம் அதெல்லாம். அப்போது அது இம்மைக்கும் மறுமைக்கும் நல்ல பதங்கள் வி அதெல்லாம் வந்து கொடுக்கும். அப்போது பொருள் நோக்கி செலவு பண்ணணும். இன்பம், அதாவது நம்மளோட தேவைகளுக்கும் செலவு பண்ணிக்கணும். ஒரு நல்ல உடை வாங்கிக்கலாம், நல்ல உணவு, அல்லது வந்து நல்ல இயற்கை காட்சிகளை பார்க்குறதுக்கு வந்து நல்ல வந்து இடங்களுக்கு போய் பார்க்குறது, சுற்றுலா போகிறது, அந்த மாதிரி நம்முடைய தேவைகளுக்கும் செ செலவு செஞ்சுக்கணும். இது ஒரு சாதாரண மனிதனுக்கே பொருந்தும். அப்போது ஒரு அரசனுக்கு முதலே வந்து அரசனோட இறைமாட்சி அந்த அதிகாரத்தில் வந்து அவருக்கு வந்து அந்த குணங்களை சொல்லும் போதே சொல்லியிருப்பார். என்னது? இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. ஒரு அரசன் வந்து பொருளை வந்து எப்படி எப்படி வந்து சம்பாதிக்கணும் திட்டமிடணும், அதை வந்து அந்த மாதிரி வந்து பொருளை சம்பாதிக்கணும், அதை பாதுகாப்பாக வைக்கணும், வச்சது வந்து எதற்கு செலவு பண்ணணுமோ அதுக்கு செலவு பண்ணணும். அப்படிங்கும்போது அறம், பொருள், இன்பம் மூணுக்கும் செலவு பண்ணணும் அப்படின்னு படித்தோம் இல்லைங்களா? அவன் வந்து அரசாங்கத்தை நடத்துறதுக்கும் செலவு பண்ணணும். அறக்காரியங்கள் வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் வந்து மக்கள் மேம்படுறதுக்காக அந்த அதற்கும் வந்து அந்த பணத்தை வந்து செலவு பண்ணணும். அதே மாதிரி இல்லாமல் பொருள் அவன்கிட்ட இருக்க பொருளை வச்சு இன்னும் நாட்டினுடைய பொருளாதாரத்தை இன்னும் மேம்படுத்தணும். அப்போ தான் மக்கள் வந்து நல்ல செல்வ நிலையில் வந்து வாழ முடியும். அவன் நாடு வந்து தன்னிறைவான நாடாக இருக்கும், மற்றவங்களை வந்து சார்ந்து இருக்காமல். அதனால் பொருளுக்காகவும் பொருளை வந்து அவன் செலவு பண்ணணும், மேலும் மேலும் பொருள் சேர்க்கிறதுக்காகவும். அது மட்டும் இல்லாமல் அவனிடம் வேலை பார்க்குறவங்களுக்கு அவர்கள் செய்த வேலைக்கு தகுந்த பணத்தை கொடுத்து உற்சாகப்படுத்தணும். அதுவும் சில வே வேலைகளில் ரொம்ப கடினமானதாக இருந்தால் மேலே மேலே பரிசுகள் அப்படி கொடுத்து வந்து அவங்கள உற்சாகப்படுத்தினா தான் அவர்கள் இன்னும் மனம் சந்தோஷமாக வந்து அந்த வேலையை வந்து செய்வாங்க. இதெல்லாம் பொருள் சார்ந்த அரசன் வந்து பண்ண வேண்டியது. அடுத்து இன்பம் அப்படின்னாக்கா அவனுக்கு பண்ணிக்கிறோம் அப்படின்றதில் மக்கள் வந்து இன்பமாக இருக்கிறதுக்கு பூங்காக்கள் அமைக்கிறது, திரையரங்குகள் அமைக்கிறது, நல்ல விஷயங்கள் வந்து பரப்புறதுக்கு வந்து இடங்கள் அமைக்கிறது, மக்கள் வந்து பார்க்குறதுக்கு அந்த மாதிரி வந்து அந்த இடங்களை எல்லாம் வந்து நல்ல தூய்மையாக வச்சுருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் வந்து கலை நிகழ்ச்சிகள் அந்த மாதிரி அது வளர்கிறதுக்கான உதவி பண்ணுறது, இதெல்லாமும் அரசன் வந்து பண்ணணும். அப்போது அறம், பொருள், இன்பம் இந்த மூன்று விஷயத்தை வளர்த்துறதுக்காக அவன் அவன் சம்பாதிக்கிற சொத்தை சொத்துன்னா சம்பாதிக்கிற பணத்தை வந்து செலவு பண்ணணும். அப்படி இல்லாமல் அவன் கஞ்சத்தனமாக வந்து வச்சுட்டே இருந்தான் அப்படின்னா அந்த நாட்டு மக்கள் வந்து எந்த பயனும் அந்த பணத்தால் இல்லாமல் இருப்பாங்க. அந்த அரசனுடைய ஆட்சி வந்து வேறு பகைவர்களே இல்லாமல் கெடும். அப்படியும் அதனால் ஒரு அரசன் அரசன்கிட்ட கண்டிப்பாக அந்த உலோப குணம் இருக்கக்கூடாது. ஆறு குற்றங்களில் இந்த குற்றம் வந்து ரொம்ப மோசமானதாக சொல்லி கண்டிக்கிறார். சரிங்களா? அதுக்கு ஒரு தனி குறள் எழுதியிருக்காரு. அடுத்த குறள் என்னன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.